உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
France நாட்டில் தலைநகர் Paris ஐ அண்மித்த ஓல்னே சூபுவாவில் அமைந்திருக்கும் மண்டபத்தில் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சிம்போனி கலை விருந்து நடைபெறுகின்றது. ஈழத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற கலைஞர்கள், Paris நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்து கலைஞர்கள் எல்லோரும் சங்கமிக்கின்றார்கள். உங்களை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க மிக்க அன்போடு வரவேற்கின்றார்கள். தயவு செய்து வாருங்கள், வந்து ரசியுங்கள், உங்கள் கலைஞர்களை ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
France தலைநகர் Paris நகரம் சுறுசுறுப்பு அடைந்திருக்கிறது. உலக புகழ்பெற்ற கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் Paris நகரத்திலே இன்று மீள் திறப்பு விழா நடைபெறுகின்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தீக்கிரையாகியதன் பின்னர் புனரமைக்கப்பட்டு மீண்டும் திறக்கப்படுகிறது. France அரசியல் சூழல் மிகவும் பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் அந்த நிலையிலும் நாட்டின் குடியரசுத் தலைவர் நாட்டுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே முன்வைக்கின்றார். இதனை புனரமைப்பு செய்து திறந்து வைக்கின்ற வைபவம் என்று நடைபெறுகின்றது. அதேவேளை பிரிட்டன் இளவரசர் உட்பட உலக நாடுகள் பலவற்றின் தலைவர்கள் பரிசில் கூடுகிறார்கள். இவர்கள் எல்லோருமே France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அவர்களுடன் கை குலுக்குகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மாலை வேளையில் இத்தேவாலயத்தில் எழுந்த தீ Paris நகர வான்வெளியை கரும்புகை ஆக்கியது. தேவாலயத்தில் ஏற்பட்ட தீச்சுவாலை கரும்புகையை வெளியேற்றிக் கொண்டிருந்தது. Paris நகரமே இருளாகியது. விரைந்த தீயணைப்பு படையினர் பல மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்டடப் பணி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறைவடைந்தது. ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தேவாலயம் தனது பொலிவை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இழந்தது. நாட்டின் குடியரசுத் தலைவர் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்றார். யாவற்றையும் பார்வையிட்ட எமனுவேல் மேக்ரோ அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் தேவாலயத்தை புனரமைத்து தருவதாக உறுதியளித்தார். அதன்படி பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டு மேக்ரோ அவர்கள் பதவி வகிக்கும் காலத்திலேயே கத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலயம் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து மீளவும் பொதுமக்களுக்காக திறக்கப்படுகிறது. டிசம்பர் ஏழாம் தேதி நோத்தடாமின் மறு திறப்பு விழா மகிழ்ச்சியில் France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அவர்கள் திகழ்கின்றார். இவர் உட்பட பல உலக நாட்டு தலைவர்கள் இந்த திருத்த பணிகளுக்கு பின்னர் டிசம்பர் ஏழாம் தேதி நடைபெறும் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய திறப்பு விழாவில் நேரடியாக கலந்து கொள்கின்றார்கள். குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ உரை நிகழ்த்துகிறார். டிசம்பர் எட்டாம் தேதி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று பொதுமக்களுக்கு தேவாலயம் திறந்துவிடப்படுகின்றது. பிரான்சுக்கு பெருமை சேர்க்கும் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி மீள் திறப்பு விழா நிகழ்வுக்கு எலிசே சுமார் நூற்றுக்கணக்கான பிரமுகர்களை அழைத்துள்ளது. பிரிட்டன் இளவரசர் வில்லியம், அமெரிக்காவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உட்பட தலைவர்கள் நூறு பேர் வரை கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி மறு திறப்பு விழாவில் கலந்து கொள்ள இமானுவேல் மேக்ரோ அவர்களால் அழைக்கப்பட்டுள்ளனர். குடியரசுத் தலைவரால் பிரெஞ்சு பெருமை என்று விவரிக்கப்படும் இந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்க வகையில் பல நாட்டு தலைவர்கள் ஒன்று சேர்ந்துள்ளார்கள். பாதுகாப்பு கடமைகளுக்காக ஆறாயிரம் போலீஸ் அதிகாரிகள் ஜொந்தாமினர் அணிதிரட்டப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஆலயத்திற்குள் மூவாயிரம் பேர் மட்டுமே முதல் நாளில் அனுமதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக விழாவில் கலந்து கொள்ள வருகை தருபவர்கள் என எதிர்பார்க்கப்படும் பிரமுகர்களின் பட்டியலை எலிசே தெரிவிக்கவில்லை. டொனால்டு ட்ரம்ப் சனிக்கிழமை பரிசுக்கு வருகின்றார். நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் France நாட்டுக்காக அமைந்திருக்கிறது.
கத்தீட்ரல் நோத்ராம் து பரி கட்டிடத்தை மறுசீரமைப்பதில் எமானுவேல் மேக்ரோ அவர்களின் பணி அபரிமிதமானது. அவர் வாக்குறுதி அளித்தபடி புனருத்தாரண பணி நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இந்த விழாவில் கலந்து கொள்ள மாட்டார். ஆனால் விழாவில் அவரது மனைவி ஜில் பைடன் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறார். கத்தீட்ரலில் பணிகளுக்கு நிதி அளிப்பதில் அமெரிக்கர்களின் குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு நிகழ்ந்திருப்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு, ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
கெத்தீட்ரல் நோத்தடாம் து பரி மீள் திறப்பு விழாவுக்கு வருகை தரும் உலக நாட்டு தலைவர்களை எமனுவல் மேக்ரோ சனிக்கிழமை எலிசையில் வரவேற்கின்றார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி ஆகியோரை எமனுவல் மேக்ரோ தனித்தனியாக சந்தித்து பேசுகிறார். கெத்தீட்ரலின் திறப்பு விழாவில் எதிர்பார்க்கப்படும் பல தலைவர்களுடன் இணைவதற்கு முன் இந்த இரண்டு நாட்டு தலைவர்களும் எலிசைக்கும் செல்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்புடன் சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு எமனுவல் மேக்ரோ சந்திக்கின்றார். வொலோதிமிர் செலன்ஸ்கியை மாலை ஐந்து மணிக்கு சந்திக்கின்றார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கெத்தீட்ரல் நோத்தடாம் து பரி மீள் திறப்பு விழாவுக்கு இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்திற்கும் விசேட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இயக்குனர் மேத்யூ மதன் போல் அவர்கள் கலந்து கொள்கின்றார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. France தலைநகர் Paris நகரத்திலே இந்த விழாவுக்காக பல்வேறு ஆயத்த வேலைகள் நடைபெற்றுள்ளன. தேவாலயத்திற்குள் மூவாயிரம் பேர் வரை அமர்ந்திருப்பார்கள் எனவும் நாற்பதாயிரம் பேர் வரை சைன் நதிக்கரையில் கூடியிருப்பார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் புதிய அரசாங்கம் தொடர்பில் சோசலிச கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபோர் மேக்ரோன் தரப்பு சலுகைகளுக்கு தயாராகி இருப்பது குறித்து நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கோபமடைந்துள்ளது. டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சோசலிஸ்ட் கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபோர் குடியரசுத் தலைவர் முகாமில் குடியரசுக் கட்சியினருடன் பேச தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். இடதுசாரிகளின் ஒற்றுமைக்கு அழைப்பு விடுக்கும் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மற்ற கட்சிகளின் கோபத்தை தூண்டிய ஓர் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சோசலிஸ்ட் கட்சியின் முதன்மை செயலாளரான ஒலிவியே ஃபோர் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஆறாம் தேதி அன்று குடியரசுக் கட்சியினருடன் சேர்ந்து அரசாங்கத்தை அமைப்பதற்கு விட்டு கொடுப்புகளை செய்ய தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். டிசம்பர் ஆறாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தைந்துக்கு இந்த தகவல் வெளியிடப்பட்டது. இந்த செய்தியை அடுத்து லா France அண்ட் சுமீஸின் ஒருங்கிணைப்பாளரான மனுவல் பொம்பா தமது கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை எமனுவல் மேக்ரோ தனது அடுத்த பிரதமரை நியமிப்பதற்கு ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றார். சோசலிச கட்சி ஒலிவியே போரின் தேர்வு ஒரு துரோகம் என்று தற்பொழுது வர்ணிக்கப்பட்டு வருகிறது.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஐந்தாவது குடியரசின் நாசகாரன் என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை சுவிஸ் நாட்டு பத்திரிகை விமர்சித்துள்ளது. பிரான்சில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் தொலைக்காட்சியில் ஆற்றிய உரை பிரான்சில் மாத்திரமன்றி வெளிநாட்டு ஊடகங்களையும் ஆக்கிரமித்திருக்கிறது. டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை அன்று மிஷேல் பேனியே ராஜினாமா செய்த பின்னர் எமனுவல் மேக்ரோன் ஆற்றிய உரைக்கு பிரான்சில் மாத்திரம் கருத்து தெரிவிக்கப்படவில்லை. வெளிநாட்டு ஊடகங்களும் இந்த அரசியல் நிகழ்வை உன்னிப்பாக கவனித்து கருத்து வெளியிட்டுள்ளன. அவை குடியரசுத் தலைவரை விட்டு வைக்கவில்லை. டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை மேக்ரோன் நிகழ்த்திய உரையை அடுத்து வெளிநாட்டு பத்திரிகைகள் எமனுவல் மேக்ரோனிடம் இரக்கம் காட்டவில்லை. பெரும்பாலான செய்தித்தாள்கள் ஆட்சியின் முடிவை வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளன. பிரான்ஸ் எழுபது ஆண்டுகளாக அதன் ஸ்திரத்தன்மைக்காக தனித்து நிற்கின்றது. ஐந்தாவது குடியரசின் முழுமையான விடயங்களும் வீழ்ச்சி அடைகின்றன. மேலும் அதிகமான குரல்கள் எமனுவல் மேக்ரோனை ராஜினாமா செய்ய அழைப்பு விடுகின்றன. ஒரு ராஜாவை அரியணையில் இருந்து இறங்கச் சொல்வது அல்லது சூரியனை வானத்தை விட்டு வெளியேறச் சொல்வது போல இது இருக்கின்றது என்றும் பத்திரிகைகள் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளன. பிரான்சின் பேனியர் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் எமனுவல் மேக்ரோன் வெள்ளிக்கிழமை காலை முதல் அரசியல் கட்சி தலைவர்களை எலிசையில் சந்தித்து வருகிறார். சோசலிஸ்ட் கட்சி முதல் குடியரசுக் கட்சி வரை பல அரசியல் தலைவர்களை அவர் சந்தித்து பேசியிருக்கிறார். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் தனது பதவிக்காலம் நிறைவடையும் வரை பொறுப்பில் இருக்க உள்ளதாக தனது தொலைக்காட்சி உரையில் குறிப்பிட்டிருந்தார். பதவிக்காலம் முடியும் வரை மக்கள் வழங்கிய ஆணையை நிறைவேற்ற உள்ளதாகவும் அவர் உறுதியளித்தார். இதேவேளை அரசியல் தலைவர்கள் பெருமளவில் மேக்ரோன் குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள்.
ஜனநாயக ரீதியில் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள ஐந்தாண்டு கால ஆணையை தான் முழுமையாக பயன்படுத்துவதாகவும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் அறிவித்தார். எமனுவல் மேக்ரோ பதவி விலகுவதை ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தொரு வீதம் வரையான பிரெஞ்சு மக்கள் விரும்புவதாக கருத்து கணிப்பும் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.